வணக்கங்க. இது எங்கள் வீட்டு கரிசலாங்கண்ணி கீரை, வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க. இது வந்து ஏராளமான மருத்துவ பயன்கள் கொண்டதுங்க. இது வந்து கல்லீரல் நோயை தடுக்குமா, இது வந்து நினைவாற்றல் அதிகப்படுத்தும், ப்ரெஷரை குறைக்குமா, இது வந்து தலைமுடி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்குதுங்க. இளநரை, தலைமுடி உதிர்வு, அது பொடுகு, அது சார்ந்த தலைமுடி பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முழு தீர்வாக இருக்குது. இது உணவாக எடுத்துகிட்டு வந்தோம்னா வாரம் ஒரு தடவை உணவாக எடுத்துகிட்டு வந்தால் அல்சைமர், டிமென்ஷியா, அது மாதிரி நினைவாற்றலை குறைக்கிற அந்த நோய்கள் எல்லாம் தடுக்குதுங்களாம். இது வந்து அவசியம் இது உணவாகவும் எடுத்துக்கணும், தலைக்கெல்லாம் ஹேர் பேக்காகவும் போடலாங்க. இது மிகச்சிறந்த மூலிகை வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது எங்கள் வீட்டு தோட்டத்தில். எப்படி இருக்குது சொல்லுங்கள். பார்த்தீங்களா? நன்றிங்க.